வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் கணக்கு வடிவியல்ல சுற்றளவு அப்படிங்கிற டாபிக் தான் பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவில் ஒரு வடிவத்தினுடைய அனைத்து பக்கங்களின் கூடுதல் தான் சுற்றளவாக வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். போன வீடியோவில் இந்த வடிவத்தினுடைய அனைத்து பக்கங்களின் கூடுதல் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருப்பேன். இதனுடைய விடை ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர். இந்த வடிவத்தினுடைய சுற்றளவு ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர். நாம் இந்த வீடியோவில் செவ்வகம் மற்றும் சதுரம் இந்த இரண்டினுடைய சுற்றளவு காணும் வாய்ப்பாடு என்ன, அதை வச்சு ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு, அந்த சுற்றளவு காணும் வாய்ப்பாடை பயன்படுத்தி உங்கள் புக்கில் கணக்கை எப்படி தீர்த்திருக்காங்க, இதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த செவ்வகத்தினுடைய சுற்றளவு காணும் வாய்ப்பாடை நாம் எளிமையாக என்ன பண்ணிடலாம், புரிஞ்சுக்கலாம் மாணவர்களே. முதல்ல ஒரு செவ்வகம்னா நீளம், இரண்டு பக்கங்கள் நீளம்னு கொடுத்துருப்பாங்க, எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். இரண்டு பக்கம் அகலம், இதுவும் எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். இதை நாம் புரிஞ்சுக்கணும் மாணவர்களே. சாதாரணமாக சுற்றளவுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நீளம் கூட்டல் அகலம் கூட்டல் நீளம் கூட்டல் அகலம், இந்த நான்கையும் நாம் கூட்டுறது தான். நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் செவ்வகத்தின் எதிரெதிர் பக்கங்கள் சமம். ஓகேவா? இப்போ நாம் இதிலிருந்து செவ்வகத்தினுடைய சுற்றளவு காணும் வாய்ப்பாடை நாம் எப்படி எளிமையாக புரிஞ்சிக்கலான்னு இங்கே சொல்லியிருக்காங்கன்னா, எனவே செவ்வகத்தின் சுற்றளவு நீளத்தின் இருமடங்கு கூட்டல் அகலத்தின் இருமடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நீளத்தின் இரண்டு நீளம் இருக்கிறதுனால அதனால் நீளத்தோட இடு இருமடங்கு, இரண்டு அகலம் இருக்கிறதுனால அகலத்தினுடைய இருமடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இதனுடைய கூடுதல் இங்கே அதுதான் முக்கியம். செவ்வகத்தின் சுற்றளவு இதிலேருந்து நம்ம எப்படி எளிமையாக எழு எடுக்கிறோம்னா, அதாவது நீளத்தை ரெண்டு ரெண்டு முறை பெருக்கணும். இந்த நீளத்தை ரெண்டு முறை பெருக்கணும், அகலத்தை ரெண்டு முறை பெருக்கணும். இப்படி பெருக்கி வர்றதை நாம் என்ன பண்ணணும், கூட்டணும். இதுதான் வந்து செவ்வகத்தினுடைய சுற்றளவு காணும் வாய்ப்பாடு. செவ்வகத்தின் சுற்றளவு ஈக்குவல் ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலம். செவ்வகத்தின் சுற்றளவு ஈக்குவல் ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலம். இங்கே ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள செவ்வகத்தின் நீளம் ஐந்து சென்டிமீட்டர், அகலம் இரண்டு சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. பிக்யூஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு செவ்வகத்தினுடைய ஒரு பக்கத்தினுடைய நீளம் ஐந்து சென்டிமீட்டர்னு எழுதியிருக்காங்க, அகலம் இரண்டு சென்டிமீட்டர்னு எழுதியிருக்காங்க. மற்ற ரெண்டு பக்கத்துக்கும் அவங்க எழுதலை. எழுதணும்னு அவசியமா மாணவர்களே? ஏன்னா எதிரெதிர் பக்கங்கள் சமம். இது ஐந்து சென்டிமீட்டர்னா இதுவும் ஐந்து சென்டிமீட்டர் தான், இது இரண்டு சென்டிமீட்டர்னா இதுவும் அகலம் இரண்டு சென்டிமீட்டர் தான். இப்போ நாம் இதிலிருந்து எளிமையாக என்ன பண்ணிடலாம், இந்த வாய்ப்பாடை வச்சு நாம் இந்த செவ்வகத்திற்கான சுற்றளவு நம்ம என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம் மாணவர்களே. இப்போ சுற்றளவுன்னு எடுத்துக்கோங்களேன்.
சுற்றளவு இதனுடைய ஃபார்முலா என்ன? அதாவது ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலம். ஓகேங்களா? இப்போ நீளத்தை எத்தனை சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க மாணவர்களே? ஐந்து சென்டிமீட்டர். ரைட்டுங்களா? ப்ராக்கெட் போட்டுக்கணும், இல்லை நீங்கள் குழம்பிடுவீங்க. அடுத்ததாக அகலம் வந்து ரெண்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இரஞ்சு பத்து, இரண்டு நான்கு. ஸோ பதினான்கு சென்டிமீட்டர் என்பது இந்த செவ்வகத்தினுடைய சுற்றளவு. புரியுதுங்களா மாணவர்களே? நாம் நாம் இதை எப்படி எழுதலை? இரண்டு கூட்டல் ஐந்து கூட்டல் இரண்டு கூட்டல் ஐந்து அப்புறமேட்டுக்கு பதினான்கு அப்படின்னு இப்படி நிறையா வாட்டி எழுதாமல் சிம்பிளாக என்ன பண்ணியிருக்கோம், நாம் இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தி போட்டிருக்கிறதுனால சிம்பிளாக இருக்குது இந்த கணக்கு. இப்போ பாருங்களேன் மாணவர்களே, இந்த கணக்கிற்கான தீர்வு நம் அடுத்த பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. செவ்வகம் பிக்யூஆர்எஸ்ஸின் சுற்றளவு இரண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் இரண்டு பெருக்கல் அகலம். ஸோ இரண்டு பெருக்கல் ஐந்து கூட்டல் இரண்டு பெருக்கல் இரண்டு, இரண்டையும் ஐந்தையும் பெருக்கிறப்ப பத்து கூட்டல் இரண்டை இரண்டை பெருக்கிறப்ப நான்கு, பத்தையும் நான்கையும் கூட்டுனா பதினான்கு. எனவே செவ்வகத்தின் சுற்றளவு பதினான்கு சென்டிமீட்டர் ஆகும்னு இதனுடைய பதிலை தீர்வாக அழகாக பெருசாக என்ன பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க மாணவர்களே. இதிலேருந்து என்ன நாம் தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு செவ்வகம் கொடுத்துருக்காங்கன்னா அதனுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா எல்லா பக்கத்தையும் நம்ம அளவை கூட்டி கூட்டி இது பண்ணிகிட்ருக்கிறாமங்க. சிம்பிளாக நம்ம அந்த கு கொடுத்துருக்கிற சுற்றளவோட வாய்ப்பாடை பயன்படுத்தி நம்மளை இதனுடைய பதிலை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க மாணவர்களே. அடுத்ததாக உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சதுரத்தின் சுற்றளவு காணும் வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பார்த்தது நம்ம செவ்வகம், இப்போ பார்க்க போகிறது சதுரம். அப்போ இரண்டுக்கும் ஒரே வாய்ப்பாடா அப்படின்னா இல்லை, செவ்வகம் வேற சதுரம் வேற. ஏன்னா சதுரத்திற்கு அனைத்து பக்கங்களுமே எப்படி இருக்கும், சமமாக இருக்கும். அதனால இதனுடைய வாய்ப்பாடு அந் இந்த வாய்ப்பாடு போல் இல்லாமல் வேறு மாதிரி இருக்கும். அது என்னன்னு வாங்க பார்க்கலாம். சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் சமமாகும், நம்மளுக்கு தெரிஞ்சது தான். எனவே சதுரத்தின் சுற்றளவு பக்கத்தின் நீளத்தை போல் நான்கு மடங்கு. ஒரு பக்கம் ஒரு பக்கத்துடைய நீளத்தை விட நான்கு மடங்கு அப்படிங்கிற வாய்ப்பாடை வச்சு தான் நாம் இந்த வாய்ப்பாடை பார்க்க போகிறோம். சதுரத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு நான்கு பெருக்கல் பக்கத்தின் நீளம். இப்போ ஒரு பக்கத்தினுடைய நீளம் ஐந்துன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு, நான்கு பக்கம் இருக்கிறதுனால அந்த ஒரு பக்கத்தினுடைய நீளத்தை நம்ம நான்கு முறை என்ன பண்ண போகிறோம், பெருக்க போகிறோம். இதுதான் வந்து சதுரத்தினுடைய சுற்றளவுக்கான வாய்ப்பாடு.
இங்கே பாருங்க, செவ்வகத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு இரண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் இரண்டு பெருக்கல் அகலம். இது வேற. இப்போ நம்ம பார்க்குறது சதுரத்தின் சுற்றளவு. இது வந்து நான்கு பெருக்கல் பக்கத்தின் நீளம். ரைட்டுங்களா? இதையும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கன்ஃபியூஸ் பண்ணாமல் இதனுடைய வாய்ப்பாடையும் அதனுடைய வாய்ப்பாடையும் நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க மாணவர்களே. மாணவர்களே, எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இரண்டு. ஒரு சதுரத்தின் பக்கம் ஏழு சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்கன்னு இந்த கணக்கை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. தீர்வும் அவங்களே கொடுத்துருக்காங்க. சதுரத்தின் சுற்றளவானது அதன் பக்கத்தின் நான்கு மடங்காகும். ரைட்டுங்களா? பக்கத்தின் நான்கு மடங்காகும். இதுதான் அதனுடைய வாய்ப்பாட்டை வந்து விளக்கமாக எழுதியிருக்காங்க. சதுரத்தின் சுற்றளவு ஈக்குவல் நான்கு பெருக்கல் பக்கத்தின் நீளம். ஓகேங்களா? இப்போ நான்கு பெருக்கல் ஒரு பக்கத்தினுடைய நீளம் எவ்வளவு மாணவர்களே? ஏழு சென்டிமீட்டர். அதனால் இங்கே ஒரு பக்கத்தினுடைய நீளம் எவ்வளோ? ஏழுன்னு எழுதிக்கிறோம். இப்போ நான்கையும் ஏழையும் பெருக்கிறப்ப நம்மளுக்கு இருபத்தெட்டு கிடைக்குது. எனவே சதுரத்தின் சுற்றளவு இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் ஆகும். இங்கே சுற்றளவு எவ்வளோ கிடைச்சிருக்கு மாணவர்களே? இருபத்தெட்டு சென்டிமீட்டர் தான். ஏழு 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 என்று நான்கு பக்கங்கள் கொண்ட இந்த சதுரத்தினுடைய சுற்றளவு இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் ஆகும்.